ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் சோமுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். நல்லா படிச்சிருக்காரு. ஆனால் நாள் முழுவதும் வேலையே செய்யாமல் சோம்பேறியாகவே நாட்களை கழிச்சிட்டு இருந்தார். தினமும் அந்த மக்கள் வந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டு அந்த அன்றைய பொழுத முடிச்சிருவார். சில நாட்களாக பார்த்தீங்கன்னா சோமு வீடு வீடாக போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சோமுக்கு பிச்சை எடுக்கிறது ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ஏன்னா சமைக்க வேண்டியதில்லை, யாராவது விதவிதமாக சாப்பாடு கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறது அதை ஒரு தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சோமு பிச்சை எடுக்க ஆரம்பித்த உடனே அவனுக்கு நிறைய பதார்த்தங்கள் அன்னைக்கு கிடைச்சிது. அரிசி, பருப்பு, காய்கறிகள், சாதம், நிறைய இனிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவனுக்கு கிடைச்சிது. அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய கோதுமை மாவு கொடுத்தாங்க. சோமு மனசுல, ஆஹா என்ன அதிர்ஷ்டம், நிறைய நாட்களுக்கு நம்ம பிச்சை எடுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. வீட்டுக்கு வந்ததும் கொண்டு வந்த பதார்த்தங்களை எல்லாம் சாப்பிட்டாரு. இந்த மாவை என்ன பண்ணலான்னு யோசிச்சாரு. மாவை கீழே வச்சோம்னா எலிகள்லாம் வந்து சாப்பிட்டு போயிரும், வேணாம், இந்த மாவை நம்ம மேலே வச்சிடலான்னு சொல்லிட்டு கட்டிலுக்கு கீழே, அவர் படுத்திருக்கிற அந்த கட்டிலுக்கு கீழே மாட்டி வச்சிட்டாரு. ஒரு பெரிய மண்பானையில அவர் கொண்டு வந்திருந்த அத்தனை மாவையும் போட்டு மேலே தொங்க விட்டுட்டாரு. சோமு மனசுல நினைச்சாரு, இந்த மாவை பஞ்சம் வர வரைக்குமே நம்ம பாதுகாத்து வைக்கலாம், அந்த சமயத்துல இதை அதிக தொகைக்கு நம்ம விற்கலாம், அந்த வர்ற பணத்துல ஒரு 2 ஆட்டுக்குட்டிகளை வாங்கலாம்னு சொல்லி யோசிச்சாரு. அப்படியே கண்களை மூடி மனசுல அப்படியே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. சீக்கிரத்துல எங்கிட்ட நிறைய ஆடுகள் வந்து சேர்ந்துரும், அதுலேருந்து கிடைக்கிற பாலை விற்று நான் மேலும் சம்பாதிப்பேன், அதுக்கப்புறம் ஒரு பசு வாங்கணும், ஒரு எருது வாங்கணும், சில ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட பெரிய மாட்டு மந்தையே வந்துடும், பசும்பாலை விற்று மேலும் பணம் சம்பாதிச்சு பெரிய செல்வந்தர் ஆகும்னு சொல்லிட்டு கணக்கு போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பெரிய மாளிகையை கட்டி அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணணும். எனக்கு அப்போ பாருங்க ஒரு மகன் பிறப்பான். அந்த மகன் பிறந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சில மாதங்களுக்கு அப்புறமா என் மகன் தகவல ஆரம்பிச்சிருவா. அவன் நிறைய குறும்புகளை செய்வா. குறும்பு செய்யும்போது அவனுக்கு ஏதோனும் தீங்கு நேரிடுமோன்னு சொல்லிட்டு நான் கவலைப்படுவேன். அவன் விளையாட்டுல ஈடுபட்டிருக்கும் போது என் மனைவியை கூப்பிட்டு அவனை கவனிக்கிற மாதிரி நான் சொல்லுவேன். என் மனைவியோ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அதை எதுவுமே காதிலே வாங்கிக்க மாட்டா. ரொம்ப அலட்சியப்படுத்துவா. எனக்கு ரொம்ப கோபம் வந்துரு. அவளுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக நான் அவளை எட்டி உதைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி ஒரு உத உதைச்சாரு. சோமு எட்டி உதைச்சாரு பாருங்க. அது மேலே தொங்கிட்டு இருந்த அந்த மாவு நிறைஞ்ச மண்பானை இருக்குல்ல, அதை இடிச்சது. பெரிய சத்தத்தோட அது கீழே விழுந்துச்சு. அந்த தரை தான் ரொம்ப அழுக்கு தரை. அந்த அழுக்கு தரை ஃபுல்லாக மாவு இறைக்கப்பட்டது. தன்னுடைய முட்டாள்தனமும் வீண் பெருமையும் விலை மதிப்பில்லாத இந்த மாவை வீணாக்கிருச்சேன்னு சொல்லிட்டு நொந்து போய் உட்காந்துட்டாரு பாவம். ஓகே கைஸ், இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். பேராசை பெரு நஷ்டம்.
ஒரு சாதாரண பொண்ணு, ஒரு ஏழை பொண்ணு வந்து ஒரு நாட்டுக்கே அரசியானாங்களாம். அது என்ன கதைன்னு நான் போன தடவை சொல்லியிருக்கேன். அந்த கதையும் கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.